Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சிந்து. இந்த வீடியோவில் பனங்கிழங்கு பயன்படுத்தி ஒரு பவுடர் செய்ய போகிறேங்க. இது குழந்தைகளுக்கான ஒரு ரெசிபி. இந்த பவுடர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனங்கிழங்கு எடுத்திருக்கேன். தோலோடையே நம்ம எடுத்து வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி வந்து மூழ்கிற வரைக்கும் வைக்கணும், கிழங்கு மூழ்கிற வரைக்கும். கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். 5 விசில் விட்டு எடுத்ததும் இப்படி இருக்கும். கிழங்கு நல்லா வெந்திருக்கும். அதை நம்ம தோலை உரித்து எடுத்துக்கலாம். தோலை உரித்து எடுத்துட்டு இந்த கிழங்கை பிரிச்சிங்கன்னா அதுக்குள்ளே ஒரு குச்சி மாதிரி ஒன்று இருக்கும். அதையும் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு இது இந்த மாதிரி இருக்கும். இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பனங்கிழங்கை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம ஒடிச்சு எடுத்துக்கலாம். இந்த நார் வந்து இருக்கக்கூடாது, அதனால் ஒடிச்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸுகளாக உடைக்கணும். இது நம்ம வெயிலில் உலர்த்தி காய வச்சு பவுட்ரு பண்ண போகிறோம். இந்த பனங்கிழங்குல நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. செரிமான பிரச்சனை வரவே வராது. உடல் எடையும் அதிகரிக்கும். உடம்புல சூடு அதிகமாக இருந்துச்சுன்னா சூட்டையும் தணிக்குங்க. வெயிலில் ஒரு 3 நாள் நல்லா காய வைக்கலாம். உடைச்சா உடையணும், அந்த மாதிரி இருக்கணும். அதை மிஷினில் கொடுத்து நம்ம பவுடரை, ஃபைன் பவுடரை நல்லா அரைச்சிக்கலாம். இதை நம்ம கூழாக்கி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். உப்பு போட்டு கொடுக்கலாம். பனங்கிழங்கு கூழ் எப்படி செய்கிறதுங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.